यदा यदा हि धर्मस्य।
பிந்தம் என்னும் முகூர்த்தத்தில் தொலைந்த பொருள் கிடைத்துவிடும். சொல்றது யாரு? சகுனி. சகுனினா பறவைக்கு பேரு. பறவையினால் உண்டாகக்கூடிய நிமித்தத்திற்கு சகுனம் என்பதாகும். ராமாயணத்தின் உயர்ந்த ரசம் எது? உள்ளத்தை பிழிந்தெடுக்கும் கருணாரசம். ஒரு மனிதனுடைய மனோநிலையின் பிரதிபலிப்பு ராமாவதாரம் என்பதை ராமபிரான் இங்கே எடுத்து காண்பித்தான். பார்த்தாயாக சொன்னான். கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் ஏற்படக்கூடியதுதான், அதுல ஒன்றும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதிலிருந்து நாம் நம்மை மீட்டு எடுத்து கொண்டு வருவதற்கு, நம்மை மறுபடியும் மீட்டெடுத்துக் கொள்வதற்கு நமக்கு மனோதைரியம் என்பது ரொம்ப முக்கியம். பாரியா நஷ்டா, சரி காட்டுலையாவது பொண்டாட்டியோடைய தம்பியோடைய சௌக்கியமா இருக்கலாம்னா என் மனைவியை எவனோ கவர்ந்து சென்று விட்டான், எங்க போனா எந்த திக்கில போனான்னு கூட தெரியல. பத்னி நஷ்டா ஹதோத்விஜா, ஆறுதலாயிருந்த இந்த ஜடாயுவும் கொல்லப்பட்டு விட்டானே. பெரிய திருவுடையார் என்பதாக பெயர் ஜடாயுவுக்கு. ஏன் தெரியுமா? தசரத வசிஷ்ட விஸ்வாமித்ராதிகள் செய்த ஆசீர்வாதத்தை காட்டிலும் ஜடாயு ராமபிரானுக்கு செய்த ஆசீர்வாதம் விசேஷமானது. ஆயுஷ்மன் என்று ஜடாயு ஆசீர்வாதம் பண்ணான். அடுத்தது சொன்னான், கவலைப்படாத, விந்தம் என்னும் முகூர்த்தத்தில் ஒரு வஸ்து தொலைந்து விட்டது என்றால் மறுபடியும் கிடைத்து விடும். சைலண்ட் மோட்ல போனை போட்டுட்டு எங்க வச்சோன்னு தெரியலனா கூட அது கரெக்டா கிடைச்சிடும் அப்படின்னு அர்த்தம் இருக்கு. விந்தம் என்னும் முகூர்த்தத்தில் தொலைந்த பொருள் கிடைத்துவிடும். சொல்றது யாரு? சகுனி. சகுனினா பறவைக்கு பேரு. பறவையினால் உண்டாகக்கூடிய நிமித்தத்திற்கு சகுனம் என்பதாக பேர். ஓமன் சகுனம். ஈதிருஷி எம் மமா லக்ஷ்மீஹி நிர்தகேதபி பாவகம். ஐயோ, என் வல்வினை என்னை இப்படியாக தொடர்ந்து வந்து துன்புறுத்துகின்றதே என்று ராமபிரான் கதறி எழுதான். அபிகிராவாரோதத்தினர் பவபூதி என்ன ஒரு மகாகவி உத்தர ராமச்சரித்தம் என்று ராமாயணத்தின் பின்பகுதியை ராம பட்டாபிஷேகத்திற்கு பிறகு சீதையும் ராமனும் பிரிந்து ராமன் சொர்ண சீதையை வைத்துக் கொண்டு உயர்ந்த அஸ்வமேத யாகங்கள் செய்து அந்த சமயத்தில் லவகுஷர்கள் ராமபிரான் சன்னிதானத்தில் ராமாயணத்தை கானம் செய்த கதையை எழுதினான்.
பவபூதி உத்தர ராம சரித்தம் என்று பெயர். அதுல ஏகோ ரச கருண ஏவனர். ராமாயணத்தின் உயர்ந்த ரசம் எது? உள்ளத்தை பிழிந்தெடுக்கும் கருணாரசம். அப்படி கிராவாரோததி, கல்லும் கரைந்தன ஐயா, இல்லை கல்லும் கதறின. ராமனுடைய துயரத்தை பார்த்து, ராமன் தவியாய் தவித்ததை பார்த்து, அந்த தண்டகாரண்யத்திலும் மற்றும் பஞ்சவடி முதலான அரண்ய பிரதேசத்திலையும் அந்த கற்கள் கரைந்து அழுதன. மரணித்தான். இப்ப ராமன் ராஜ்யத்தை விட்டேன், காட்டுக்கு வந்தேன், மனைவியை பிரிந்தேன், கழுகரசனையும் இழந்தேனே. ஈதிருஷீயம் மமாலக்ஷ்மீஹி நிர்தகேதபி பாவகம். ஐயா, என்னுடைய இத்தகைய வல்வினை மேலும் மேலும் என்னை தொடர்ந்து வந்து துன்புறுத்துகின்றதே என்று ஓ என்று பெருங்குரல் எடுத்து ராமன் அழுதான். ஒருத்தர் கேட்டார், சுவாமி, ராமபிரானுடைய பெருமையெல்லாம் பேசியிருக்கேர், ராஜ்யம் வா வனவாசோ வா வனவாசோ மகோதயான்னு சொன்னாரே, உனக்கு ராஜ்யம் வேணுமா அல்லது காட்டுக்கு போகிறாயா? ராஜ்யமா காடா, ராஜ்யமா காடானா வனவாசோ மகோதயா, நான் காட்டுக்கு போறேன்னு ஜாலியா காட்டுக்கு வந்தவன் தானே ராமபிரான். அம்மா நாகமர்த்த பரோ தேவி வித்திமாம் ரிஷிபிஸ்துல்யம் தாபசம். நாலாமனோ காசு பணத்துக்கு ஆசைப்பட்டேன்னு நினைச்சிருக்கியாமா? அப்ப இல்ல, கைகேயி பார்த்து சொன்ன வார்த்தை, எனக்கு ஒண்ணும் காசு பணத்துக்கு ஆசை இல்லை, நான் ரிஷி போல காட்டுக்கு போகணுமா போயிட்டு வரேன், எனக்கு என்ன ஒரு பெரிய விசேஷம். மன்னவன் பணி அன்றாகிலும் நும்பணி மறுப்பனோ யான் என் பின்னவன் பெற்ற செல்வம் மடியனேன் பெற்றதன்றோ. எனக்கு ராஜ்யம் கிடைச்சா என்ன, பரதருக்கு ராஜ்யம் கிடைச்சா என்ன, ஓகே நோ ப்ராப்ளம், நான் ரெடி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்தவன் இப்ப எனக்கு பட்டாபிஷேகம் இல்ல, என்னை காட்டுக்கு விரட்டி விட்டுட்டா, என் பொண்டாட்டி தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னு அழறானே, இது சீக்வன்ஸே சரியில்லையே. ராமனை நீர் பெரிய நாயகனாக வர்ணித்தீரே, ஆனால் ராமன் இப்படி தன் மனோநிலையை வெளிப்படுத்தி விட்டானே, அவன் உள்ள கிடக்கையை காமிச்சுட்டானே, எனக்கு ராஜ்யம் போச்சு, எனக்கு ராஜ்யம் போச்சுன்னு புலம்ப ஆரம்பிச்சிட்டானே, இது எப்படி அப்படின்னு கேட்ட உடனே அற்புதமாக வியாக்கியாத்தா நிர்வாகம் பண்ணினார். ஐயா, அவருடைய சோகம் தான் ஜடாயுவை இழந்த சோகத்தை ராமன் பீரிட்டு கிளப்பி வெளிப்படுத்துகிறான். அந்த ஆற்றாமையை அவன் அப்படியும் வெளிப்படுத்தவில்லை என்றால் எப்படித்தான் அதை காண்பிக்க முடியும்? ஒரு மனிதனுடைய மனோநிலையின் பிரதிபலிப்பு ராமாவதாரம் என்பதை ராமபிரான் இங்கே எடுத்து காண்பித்தான், பார்த்தாயா என்று சொன்னார். அவன் ராஜ்யத்திற்கு ஆசைப்பட்டு அழல, இவரை பிரிஞ்சுட்டோமே, நமக்கு இருந்த ஒரே ஆறுதலையும் நாம் இழந்து விட்டோமே, இனி நமக்கு ஆறுதல்னு சொல்றதுக்கு யார் இருக்கான்னு அழுதா ராமன். அந்த ரீசன் பிஹைண்ட் that அப்படின்னு பார்க்கணும். சில சமயம் நாம சொல்லக்கூடிய வார்த்தையை பிடிச்சுட்டு சண்டை போடுறோம். But why they used that word அப்படின்றத நம்ம யோசிக்கணும். எந்த இன்டென்ஷன்ல, எந்த சூழ்நிலையில, எந்த பின்புலத்தில் அவர்கள் அந்த வார்த்தையை உபயோகித்தார்கள் என்பதை சில சமயம் ஆராய்ந்து பார்த்தே தீர வேண்டும். எல்லா சமயமும் நான் சொல்ல வரல. அது போல இப்ப தர்மபுத்திரன் காட்டுல கதறினான். வனப்பருவத்துல மகரிஷிகள்லாம் ஆறுதல் படுத்துறான். ராமனுடைய சரித்திரம் சொல்றான். உயர்ந்த மகாத்மாக்களான நளன் தமயந்தி முதலானவர்களுடைய சரித்திரம் சொல்றான். அப்பா, உலகத்துல எல்லாரும் கஷ்டப்படுவா, அது அவர்களுடைய வினை பயன் என்பது உண்டு. கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் ஏற்படக்கூடியதுதான், அதுல ஒண்ணும் சந்தேகம் கிடையாது. ஆனால் அதிலிருந்து நாம் நம்மை மீட்டு எடுத்து கொண்டு வருவதற்கு, நம்மை மறுபடியும் மீட்டெடுத்துக் கொள்வதற்கு நமக்கு மனோதைரியம் என்பது ரொம்ப முக்கியம். அந்த மனோதைரியத்தை நமக்கு அளிக்க வல்லவர்கள் யார் என்று கேட்டால் இவாள்லாம் தான் ரோல் மாடல்ஸ். இப்ப யார் யாரோ ரோல் மாடல்ஸ். ஒருத்தர் இந்த காலாலேயே பந்தை உதைக்கிறவர், இந்த பாதி செம்பட்டை இந்த பாதி வெம்பட்டை அப்படின்னு அடிச்சுட்டாருன்னா பசங்களாம் ஆத்துல இருக்கிற பசங்களாம் அதே மாதிரி முடிய வந்து ஒரு பக்கம் கீரி புள்ள மாதிரி இருக்கு, ஒரு பக்கம் அணில் புள்ள மாதிரி இருக்கு, இன்னொன்னு ஒரு பக்கம் நரிவால் மாதிரி பெயிண்ட் அடிச்சுக்கிறது, இன்னொன்னு முள்ளங்கன்றி மாதிரி பொசுக்கு பொசுக்கு அப்படி நிக்க வச்சுக்கிறது. இதெல்லாம் ரோல் மாடல் நினைச்சிட்டு இருக்கியே. இங்க பார்க்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டரும் நமக்கு லைஃப் இன்ஸ்பிரேஷன், ரோல் மாடல். இது யாருக்கு? தர்மபுத்திரனுக்கே மகரிஷிகள் எத்தனை ரோல் மாடல்களை காமிச்சிருக்கா. தர்மபுத்திரனுக்கே பீஷ்மர் ஞானோபதேசம் பண்ணும் பொழுது எவ்வளவு தர்மங்களை உபதேசம் பண்ணார். அப்புறம் தான் கன்க்ளூஷன், கோதர்ம சர்வதர்மானாம் பவத பரமோ மதஹா என்று அப்புறம் தான் கன்க்ளூஷன். முதல்ல எத்தனை கேள்விகள் வந்திருக்கு, எவ்வளவு கேள்விகள் வந்திருக்கு. சாதாரணமாக வியாசர் இந்த மகாபாரதத்தை ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேஷன்ல எழுதுறதுக்கோசரம் மகாபாரத வியாசர் ட்ரை பண்ணினார். அதுக்காகத்தான் வியாசர் என்ன பண்ணார், சரஸ்வதி நதிக்கரையில பதரிகாசிரமம்ன்ற கஷேத்திரத்துல ஏகாந்தமான இடத்துல உட்கார்ந்து மகாபாரதம் எழுத ஆரம்பித்தார். பதரின்னு பேரு. வியாசருக்கு ஒரு பெயர் உண்டு, பாதராயணர்னு பேரு. ஏன் அப்படின்னார், don't bother about our samsara. சம்சாரத்தை பார்த்து பயப்படாது, அக்கம் பக்கம் பார்க்காதீங்க. நான் சொல்றது வந்து சம்சாரம்னா இந்த பிரகிருதி மண்டலம். சம்சாரத்தை பார்த்து பயப்படாது, don't bother அப்படின்னு உபதேசம் பண்ணதால அவர் பாதராயணர்னு பேர் அவருக்கு.
இல்லையா? பதரினா இலந்தைக்கு பேரு. இலந்த பழம் இருக்கே அதுக்கு பதரின்னு பேரு. அந்த இலந்தை மரங்கள் சூழ்ந்த ஒரு காடு, அந்த காடுக்கு பதரிகாசிரமம் என்று பெயர். வேற ஒண்ணும் இல்ல, பதரி பதரின்னு அர்த்தம். இலந்த மரங்கள் நிறைய இருக்குமா ஒரு காலத்துல.
மேலும் இது போன்ற சிறப்பான நிகழ்ச்சிகளை காண இப்போவே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.